நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கடன் தீர்வதற்குண்டான எளிய வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். எத்துணை பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்க்கும்போது எங்களுக்கு தீராத கடன் இருந்துன்னு இருக்கு மேடம், இதை எப்படி நாங்கள் தீர்த்துக்கிறது, என்ன தெய்வ வழிபாடுகள், என்ன பரிகாரங்கள் பண்ணிண்டா இந்த ப கடன் தீரும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் கேட்குறாங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட கிளைண்ட்டுக்கெல்லாம் சொல்லி அவளுக்கெல்லாம் சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்த நாம் வந்து யூடியூப்ல சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த கடன் தீர்வதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கால்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கவுரு கட்டின்னு இருப்பா. இப்போ பார்த்தா சிட்டிக்குள்ளே கூட கட்டின்னு இருக்கா. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு கயிறு கட்டின்டா கடன் தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் அதை யூஸ் பண்ணுறா. அப்போ அதை நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த கடன் தீர்வதற்குண்டான கருப்பு கயிறை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயம்தான். ஏதாவது ஒரு விஷயங்கள் சிக்காதா, எதை தின்னா பித்தந்தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த கடன் தீர்வதற்குண்டான கருப்பு கயிறும் உங்களோட கடன்களை தீர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கையான விஷயங்கள்ல நீங்க செய்துட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்போ இந்த பரிகாரத்தை நம்ம எப்போ அப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்ஸ்டே அன்னைக்கு, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். அப்போ நீங்க செய்யறச்சதான் உங்களோட கடன் பிரச்சனை முழுவதுமா விலகின்னு இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமே வந்து குரு பகவான் தான். குரு தான் பெரும் பணம். அப்போ குரு பகவானுடைய அனுகிரகம் நமக்கு இருந்தாதான் இந்த கடன் பிரச்சனையை நம்ம விளக்க முடியும். அப்போ இந்த பரிகாரத்தை நம்ம பண்றோம் அப்படின்னா குரு பகவானுடைய அருளாசிகள் நமக்கு இருந்துட்டு இருந்தாதான் இந்த கடனை வந்து நம்ம தீர்க்க முடியும். அப்போ நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையிலே இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்போ இந்த பரிகாரத்தை முதல் நாள் பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யார் பேர்ல கடன் இருக்கிறதோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரொம்ப நீளமான ஒரு கருப்பு கயிறு வாங்கிட்டு வந்துடணும். ஏன்னா ஏன் அந்த நீளமான கருப்பு கயிறு வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய நம்ம உட தலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாதம் வரை வந்து அளக்க போகிறோம். இது யாருக்கு கடன் இருக்கோ அவாதான் செய்யணும். ஒரு கருப்பு கயிறு வாங்கிட்டு வந்து உங்கள் தலையிலிருந்து உங்கள் பாதம் வரை வந்து நீங்கள் அளக்கணும்.
அப்படி அந்த கயிறை வந்து நீங்கள் அளந்துண்டு அந்த கயிறில் வந்து சின்ன சின்ன முடிச்சா போட்டுக்கணும். நிறைய பேர் வந்து கால்களில் கட்டியிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முடிச்சு போட்டிருப்பா. அப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுண்டு உங்கள் பூஜை அறையில் உங்களோட இஷ்ட தெய்வம் எக்ஸாக்ட்லி குரு பகவானை நீங்கள் வணங்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த திசையில குடியிருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யறச்ச கிழக்கு திசை நோக்கி நீங்கள் அமர்ந்திருக்கணும். அப்போ கிழக்கு தோசை கிழக்கு திசையில நின்றுண்டு இந்த கருப்பு கயிறை வந்து கையில வச்சுண்டு உங்க தலையிலிருந்து உங்க தலையை வந்து கிளாக் வைடு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடிகாரம் சுற்றும் இடம், அந்த மாதிரி இடங்கள்ல உங்க தலையில வச்சு கிளாக் வைஸ்ல ஏழு முறை சுத்தணும். இந்த பரிகாரத்தை யார் செய்யறாலோ அவாதான் இதையும் செய்யணும், வேற யாரும் செய்யக்கூடாது. அப்ப இந்த கரு இந்த கருப்பு கயிறை வந்து பார்த்தீங்கன்னா உங்க தலையில ஏழு முறை சுத்தணும். அப்படி ஏழு முறை நீங்க சுத்தி உங்களோட கடன் முழுவதுமா தீர்ந்து விடணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க மனசுல வந்து ஆழமா நினைச்சுட்டு செய்யணும். அப்ப நீங்க அந்த கயிறை வந்து உங்க தலைகள் தலையில ஏழு முறை சுத்தி அந்த கயிறை முழுசா எடுத்துடுங்க. அப்படி அந்த கயிறை எடுத்து கையில வச்சுண்டு எங்கெல்லாம் ஆறு ஆறு ஓடுறதோ இல்லை கடல் இருக்கிறதோ அந்த கடல்ல வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்று நீங்கள் ஆற்றுல விட்டுட்டு வரலாம், இல்லை அப்படின்னா கடல்ல விட்டுட்டு வரலாம். இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கி யாரெல்லாம் சி கொஞ்ச நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் அடைவதற்குண்டான பண வாய்ப்புகள் வரும். கடன் அடையணும்னா கண்டிப்பாக பணம் வரணும் இல்லையா? அப்போது இந்த கருப்பு கயிறை உங்கள் தலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கடிகார சுற்றுல ஏழு சுற்று சுற்றி அந்த கயிறை கொண்டு போய் ஆறுள்ள இடங்கள்லையோ இல்லை குளங்கள் குளங்களில் போடக்கூடாது, நீர் வந்து வெளியில் போகணும். ஆற்றுலையோ இல்லை கடல்லையோ நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருந்துட்டுருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல ஏதாவது நோய்கள் இருந்தாலும் அந்த தொல்லைகளும் குறையும். அப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு உங்களோட கடன் தொல்லைகள் விலகிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை நிறுத்திடலாம். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகள் ஆரம்பித்து தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டே வாங்க. தொடர்ந்து செஞ்சு உங்கள் கடன் விலகணும்னு நீங்கள் இந்த பரிகாரத்தை நிறுத்திடலாம். இதுதான் அது ப்ராசஸ். அப்போ கருப்பு கயிறுகளில் எல்லாருமே இப்போ சினிமாக்கள்லையும் வீடியோக்கள்லையும் சொல்லுவாள், ஒரு கயிறு கட்டுனா ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாள். அப்போ அந்த கருப்பு கயிறு எடுத்து நீங்கள் உங்கள் தலைகள்லேருந்து பாதம் வரைக்கும் ஏழு சுற்றி சுற்றி அந்த கயிறை கொண்டு போய் நீங்கள் ஆற்றுலையோ கடல்லையோ போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பணப்புழக்கம் நன்னா இருக்கும், பொருளாதாரம் வரும், கடன் குறையும். அப்போ கடன் பரிகாரத்துக்கு நம்ம எவ்வளவோ விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தை செய்யறச்ச கட்டாயமாக சக்ஸஸ் ஆகுது. அப்போ தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நீங்கள் ஏழு சுற்றி சுற்றி அதை முடிச்சு போட்டுண்டு அதை கொண்டு போய் ஆற்றுலையோ கடல்லையோ விடணும். அப்போ விடும்போது இந்த பரிகாரத்தை நம்பிக்கையாக செய்யணும்.
என்னமோ சொல்லிட்டா நம்ம செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் செய்யறதுனா நீங்கள் கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. மனதார செய்யணும், பணப்புழக்கம் வரும். ஒரு குரு நாளில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அத்துணை விஷயங்களையும் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி பொருளாதாரம் எங்களுக்கு வளரணும், பணம் வரணும்னாலும் அவளும் இதை செய்யலாம். கடன் சுமை இருக்கிறவா தான் செய்யணுங்கிற ப்ராசஸ் இல்லை. செயல்கள் சிறிதாக இருந்தாலும் நடக்கின்ற நிகழ்வுகள் பெரிதாக இருக்கும். கீர்த்தி சிறுசா இருந்தாலும் மூர்த்தி பெருசா அப்படின்னு சொல்லுவா இல்லையா? கட்டாயமா செய்யுங்கோ, உங்களோட கடன் சுமை குறையும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.